நான் லைவ்ல இருக்கேன். எங்க உங்க ஃப்ரெண்டு? லைவ் போகணும், எனக்கு நெட் வேணும், ஹாட்ஸ்பாட் வேணும். சார், நீங்கள் ஹாட்ஸ்பாட் போய் தர முடியுமா கொஞ்சம்? ஆ, ஓகே.
என்ன நான் பேஸ்மெண்ட்ல இருந்தேன், சிக்னலே இல்லை. சரி, ஜீரோ சிக்னல் இப்போ பேஸ்மெண்ட்.
எனக்கு வருதுன்னு நினைக்கிறேன். நான் எத்தனையோ நான் எனக்கு கனெக்டட், ஆனால் ஒரு இன்னொரு ஃபோன்லேருந்து
நான் வாட்டர் இது
இல்லை, எனக்கு யாராவது ஹாட்ஸ்பாட் வேணும், ஹாட்ஸ்பாட் வேணும். இவர்கிட்ட கேளுங்க, உங்க பாஸ்கர்.
இது பாருங்க,
தற்போது எழுச்சி தமிழர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
இதை கிளிக் பண்ணுங்க.
அவங்க சும்மா உட்கார்ந்து.
இது போடுங்க password Chennai two zero zero eight C
Thank you.
capital
ah capital
என்ன
two zero zero eight.
Guest நம்ம லோக்கல்ல இருக்கிறவங்க எந்திரிச்சிட்டு கெஸ்ட் வந்து நாம உட்கார வச்சுட்டு இருப்பாங்க.
பாஸ்கர் சார், பாஸ்கர் வந்துட்டாருங்க.
Connect ஆயிடுச்சு, பட் சிக்னல் இல்லை.
அவரோடதுல வருது அந்த பையனோட could not connect. உங்களோட எதுமா? செல்வமணி ஃபோன்.
சார்ந்த வினோத் கோஸ், மாமல்லாஸ் பாஸ்கர், தளபதி சுந்தர், வினோத்குமார், பட்டணம் தேவராஜ் ஆகிய தோழர்களே, அவைத்தலைவர் திரு பக்தவச்சலம் அவர்களே, துணைத் தலைவர் வேல்முருகன் அவர்களே, அயலக தமிழர்கள் நலவாரிய உறுப்பினர் முகமது ஃபைசல் அவர்களே, என்னோடு தமிழகத்திலிருந்து வருகை தந்திருக்கிற
என்னால் போட்டோ எடுக்க என்னால் போட்டோ எடுக்க முடியல.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் தோழர் கௌதம சன்னா அவர்களே, அமெரிக்க வாழ் தொழிலதிபர் மாணிக்கம் ராஜேந்திரன் அவர்களே, தமிழ் மரபு அறக்கட்டளையின் தலைவர் முனைவர் சுபாஷினி அவர்களே மற்றும் பெரியவர் நித்யானந்தம் அவர்களே, நெஞ்சு மிட்டாய் பாச பிரபு அவர்களே,
I'm on live. நான் லைவ்ல இருக்கேன். பிரபு.
James Raj,
James Raj அவர்களே,
Mamalla Bhaskar,
Devarajan அவர்களே, high commissioner Ravichandran அவர்களே,
high commissioner Ravichandran, வழக்கறிஞர் சதா.
வழக்குரைஞர் சதா அவர்களே,
Faisal, advocate Faisal.
London வாழ் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருவரையும் தனித்தனியே பெயரை விளித்து வாழ்த்த வேண்டும் என்ற ஆசை, ஆனால் நேரமும் இல்லை. நேரம் தாழ்ந்து காலம் தாழ்ந்து வந்திருக்கிறோம். பலரும் நாளைய வேலைக்கு தயாராக வேண்டும், வீடு திரும்ப வேண்டும். இந்த நிகழ்வு பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாள் செப்டம்பர் பதினைந்து, பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழு, இதற்கிடையிலே செப்டம்பர் பதினாறு திராவிட முன்னேற்ற கழகம் பிறந்த நாள். இந்த மூன்று வரலாற்று சிறப்பு வாய்ந்த நாள்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் தலைமையில் நீண்ட காலமாக முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டு வருவதை நாம் அறிவோம். அந்த வகையிலே இன்றைக்கு அயலக அணியின் சார்பில் நம்முடைய மாநில செயலாளர் மேனீர் மேனாள் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் அன்பு சகோதரர் அப்துல்லா அவர்களின் தலைமையின் கீழ் இயங்குகிற, அவருடைய வழிகாட்டுதலின்படி இயங்குகிற இந்த அயலக அணியில் இங்கிலாந்து நாட்டின் அமைப்பாளராக லண்டன் செந்தில்குமார் அவர்கள் தலைமையிலே நீங்கள் அனைவரும் இயங்கி வருவது கண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்று நான் அவரிடத்திலே பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய படத்திற்கு மலர் தூவும் தூவுவோம் என்று கேட்டபோதுதான் ஒரு நிகழ்வாகவே ஒருங்கிணைக்க இருக்கிறோம், அதில் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று சொன்னார். இது எதிர்பாராத ஒரு வாய்ப்பு. திடுமென அறிவிக்கப்பட்ட நிலையிலே உரிய நேரத்திற்கு வர இயலவில்லை. ஒப்புக்கொண்ட சில நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு இங்கே வந்து சேருவதற்கு இவ்வளவு நேரம் எடுத்துக் கொண்டது. லண்டன் பல்கலைக்கழகத்தில் தலித் செயற்பாட்டாளர்களோடு மாணவ செல்வங்களோடு ஒரு கலந்தாய்வு கூட்டம் இருந்தது. அதை முடித்துக் கொண்டு அங்கிருந்து நாங்கள் கொஞ்ச தூரம் நடந்து ரயிலை பிடித்து இங்கே வந்து சேர இவ்வளவு நேரம் எடுத்துக்கொண்டது. ஆறு மணிக்கு என்று அறிவித்து இப்போது ஏழரை மணிக்கு நாம் தொடங்கி இருக்கிறோம். தயவுகூர்ந்து அனைவரும் பொறுத்தருள வேண்டுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை நிறுவியவர் பேரறிஞர் அண்ணா. அந்த மாமனிதர் பெரியாரின் தலைமை மாணாக்கர், இந்திய அரசியலில் ஒரு புதிய அணுகுமுறையை கையாண்டு புரட்சிகரமான செயல் திட்டங்களை வகுத்து நீண்ட நெடுங்காலமாக இந்த மண்ணிலே புரையோடி கிடக்கிற சாதி மத அடிப்படையிலான கருத்தியலையும் அதன் கட்டமைப்பையும் தகர்த்தெறியக்கூடிய ஒரு ஆளுமையாக வட இந்திய தலைவர்களை எல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய வகையிலே தென்னகத்திலிருந்து தோன்றிய ஒரு பேராளுமையாக பேரறிஞர் அண்ணா ஒரு மகத்தான சாதனையை படைத்தார். இந்திய அரசியல் வரலாற்றில் தமிழ்நாட்டில் பேரறிஞர் அண்ணா முன்னெடுத்த புரட்சிகரமான அரசியல் என்பது பிற மாநிலங்களுக்கே வழிகாட்டக்கூடிய வகையிலே அமைந்தது.
பெரியார் தேர்தல் அரசியலில் நம்பிக்கை இல்லாதவர், அரசியல் பதவிகளில் விருப்பம் இல்லாதவர். அவர் பதவியையும் பரிசையும் பெரிதாக எண்ணியிருந்தால், அதிகாரத்தை பெரிதாக எண்ணியிருந்தால் காங்கிரஸ் கட்சியிலேயே அவரால் தொடர்ந்து இருக்க முடியும். மிக உயர்ந்த பதவிக்கு அவரால் வந்திருக்க முடியும். காங்கிரசின் சார்பிலேயே அவரால் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக அமர்ந்திருக்க முடியும். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடிய அளவுக்கு, காந்தியடிகளின் நம்பிக்கையை பெறக்கூடிய அளவுக்கு மிக உயர்ந்த ஒரு அரசியல் தலைவராக, வலுமிக்க அரசியல் தலைவராக அப்போதே விளங்கியவர். ஆனால் அவர் கட்சி பதவியையோ அரசியல் அதிகாரத்தையோ ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை. அதற்காக பொது வாழ்வுக்கு வரவில்லை என்பதை உணர்ந்த மகான். அதனால்தான் காங்கிரஸை விட்டு வெளியேறி காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருந்த சனாதன சக்திகளை கடுமையாக விமர்சித்தவர். சாதி ஒழிய வேண்டும் என்பதை தனது இறுதி இலக்காக கொண்டவர். பெரியாரை கடவுள் மறுப்பாளர் என்றும் பார்ப்பன எதிர்ப்பாளர் என்றும் மட்டுமே பலர் அறிந்திருக்கிறார்கள். ஆனால் அவர் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக புரையோடி கிடக்கிற இந்திய சமூக கட்டமைப்பில் நிலவுகிற பிறப்பின் அடிப்படையிலான உயர்வு தாழ்வு என்கிற மிக மோசமான உளவியலை தகர்க்க வேண்டும், இந்த சமூக கட்டமைப்பை புரட்டி போட வேண்டும், புரட்சி செய்ய வேண்டும் என்று விரும்பி அதன் அடிப்படையில் அவர் தனி இயக்கம் கண்டார், சுயமரியாதை இயக்கம் கண்டார்.
இது சாதாரணமான ஒரு முடிவல்ல. அவர் நல்ல தனவந்த குடும்பத்திலே பிறந்தவர் தான், பொருளாதார வசதியுள்ள ஒரு குடும்பத்திலே பிறந்தவர் தான், ஒரு நல்ல சமூக அந்தஸ்து உள்ள ஒரு சமூகத்தில் பிறந்தவர் தான். அவருடைய தந்தையும் சரி அவரும் சரி பரந்துபட்ட அளவிலே வெகு மக்களின் மதிப்புக்குரியவர்களாக வாழ்ந்தவர்கள். அந்த சொத்து சுகத்தை மட்டுமே அவர் பெரிதாக எண்ணியிருந்தால் ஒரு சராசரி மனிதனாக வாழ்க்கையை மிகப்பெரிய அளவிலே சுவைத்திருப்பார், நுகர்ந்திருப்பார். அல்லது அந்த சொத்து அதிகாரம் அதை பயன்படுத்தி அவற்றை பயன்படுத்தி அரசியல் கட்சியில் தன்னுடைய செல்வாக்கை மேலும் வளர்த்திருப்பார், வலுப்பெற்றிருப்பார். அதிகாரத்தையும் அவர் தொடர்ந்து தக்க வைத்திருப்பார், அதிகாரத்தை பெற்று தக்க வைத்திருப்பார். ஆனால் ஒரு மனிதர் பொது வாழ்க்கை என்றால் அதிகாரம், அதுவும் ஆட்சி அதிகாரம் என்றுதான் பலரும் பெரும்பாலும் நூறு விழுக்காடு விரும்புகிற உளவியலை பெற்றிருக்கிறோம். அதுதான் பொது வாழ்க்கையிலே எல்லோருமான எல்லோருக்குமான லட்சியமாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அரசியல் கட்சியில் இருந்த ஒருவர், அதிகாரத்தை நுகர முடியும் என்கிற வாய்ப்பை பெற்றிருந்த ஒருவர், ஆட்சி அதிகாரத்தில் அந்த அதிகார பீடத்தில் அமர முடியும் என்பதற்கான வாய்ப்பை பெற்றிருந்த ஒருவர் அவற்றை சாதாரணமாக ஒரு தூசியை தட்டி விடுவது போல் தட்டிவிட்டு நான் எளிய மக்களின் விடுதலைக்காக என்னை ஒப்படைக்கிறேன் என்று களமிறங்கியவர். இந்த இந்த இடம் அவர் முடிவெடுத்த இந்த சூழல், அவர் முடிவெடுத்த அந்த துணிச்சல் மிக ஆழமாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒன்று. மிக மிக நுட்பமான ஒரு புள்ளி அது. அவர் ஏன் அந்த முடிவை எடுக்க வேண்டும்? புரட்சியாளர் அம்பேத்கரையும் பெரியாரையும் நாம் ஒப்பீடு செய்து பார்த்தால், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெரியாரை போல ஒரு பொருளாதார வசதி படைத்த குடும்பத்தில் பிறந்தவர் அல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பெரியாரை போல ஒரு சமூக அந்தஸ்து உள்ள, அதாவது தீண்டப்படாத சமூகம் என்று சொல்லத்தக்க வகையிலே உள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்தவர். அவர் அவரைப் போல ஒரு சமூக அந்தஸ்து உள்ள குடும்பத்தில் பிறக்கவில்லை. தீண்டப்படாத சமூகம் என்று அறியப்பட்ட ஒரு குடும்பத்திலே பிறந்தவர்.